Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கோயிலை பற்றி தான். பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரதோஷ வழிபாடு ஆரம்பித்த தலம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொரு சிறப்பு, எல்லா இடங்களையும் சிவனை பெரும்பாலும் லிங்க வடிவத்தில் தான் நம்ம வந்து பார்ப்போம் இல்லையா? அந்த சிவன் இங்கே உருவத்தில் அன்னை உமையன்னையோட மடியில் சயன கோலத்தில் இருக்கிற ஒரு திருத்தலத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உலகிலேயே வேறு எங்கும் காண முடியாத சிவபெருமான் உமையம்மை மடியில் சயன கோலத்தில் பள்ளி கொண்ட நிலையில் காட்சி தரும் ஒரே தலம். வால்மீகி முனிவர் வந்து வழிபட்ட தலங்களில் ஒன்று. பிரதோஷ வழிபாடு நிகழ காரணமான தலம். ஆந்திர மாநிலத்தில் உள்ள சுருட்டப்பள்ளி பள்ளிக்கொண்டேஸ்வரர், சர்வ மங்களாம்பிகை, வால்மீகீஸ்வரர், மரகதாம்பிகை இந்த கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் நாகலாபுரம் அருகே இருக்கிறது தான் சுருட்டப்பள்ளி. இங்கே பள்ளிக்கொண்டேஸ்வரர் சுவாமி திருக்கோயில் இருக்குது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றும் ஒருங்கே அமையப்பெற்ற இந்த திருத்தலம். பள்ளிக்கொண்டேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள பெரும்பான்மையான மூர்த்திகள் குடும்ப சமேதராக காட்சி தருவதே இந்த கோயிலோட முக்கிய அம்சங்க. என்ன ஆந்திராவில் இருக்கிறத சொல்கிறீங்களா? சென்னைக்கு பக்கத்தில் இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து இது ரொம்பவுமே பக்கம்தான். சென்னை ரெட்ஹில்ஸ் கல்கத்தா ஹைவே இருக்கு இல்லையா? அந்த ஹைவேல நீங்கள் போகும்போது ஊத்துக்கோட்டை தாண்டினாலே சுருட்டப்பள்ளி தான். ஆரணி, பெரியபாளையம், சிறுவாபுரி போவீங்க இல்லையா? சிறுவாபுரி, பெரியபாளையம், ஆரணி, பெரியபாளையம், அதுக்கப்புறம் ஊத்துக்கோட்டை, ஊத்துக்கோட்டைக்கு அடுத்து வரதான் இந்த சுருட்டப்பள்ளி. ஸோ ஆந்திராங்கிறதுனால அடுத்த ஸ்டேட்டில் இருக்குன்னு நினைக்கவே வேண்டாம். இது நம்ம பக்கத்தில் சென்னைக்கு கிட்ட மிக அருகில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த ஆலயத்தில் அருளும் பள்ளிக்கொண்டேஸ்வரர் சர்வ மங்களாம்பிகையோட மடியில் தலை வைத்து சயன கோலத்தில் காட்சி தராரு. பரந்தாமனை போலவே பரமேஸ்வரன் பள்ளி கொண்ட ஒரே கோயில் இது அப்படிங்கிற தனிச்சிறப்பு. இறைவனுடைய பெயர் பள்ளி கொண்ட சிவன் வால்மீகீஸ்வரர். இறைவியர் சர்வ மங்களாம்பிகை, மரகதாம்பிகை. தலமரம் வில்வம், தீர்த்தம் வழிபட்டோர் வால்மீகி முனிவர், தேவர்கள். புராண வரலாறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்திரன் அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைய முற்பட்டாங்க. திருமாலின் உதவியோடு தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் ஒரு புறமும் நின்று வாசுகி அப்படிங்கிற பாம்பை கயிறாவும் மந்திர மலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடையிறாங்க. இருபுறமும் பிடித்து இழுத்ததுனால வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்குது. இதை கண்டு அஞ்சிய தேவர்களும் அசுரர்களும் கைலைநாதன் சிவன் கிட்ட தஞ்சமடைந்து அனைவரையும் காக்க வேண்டாங்க. ஈஸ்வரன் தன் அருகில் இருந்த சுந்தரரை அனுப்பி விஷத்தை திரட்டி எடுத்து வர சொல்றாரு. சுந்தரரும் பாற்கடலில் தோன்றிய மொத்த விஷத்தையும் ஒன்று திரட்டி ஒரு கரு நாவல் பழம் போல செஞ்சு சிவபெருமான் கிட்ட கொடுக்குறாரு. பரமேஸ்வரன் அந்த கொடிய நஞ்சின வாயில் போட்டு விழுங்குறாரு. விஷம் உடலுக்குள் இறங்காமல் இருக்க ஈசனுடைய கண்டத்தை, அதாவது கழுத்தை பிடித்தாள் உமாதேவி. இதனால விஷம் கண்டத்திலேயே நின்று விட்டது. அதனால தான் ஈசனை நீலகண்டன் அப்படின்னு ஒரு பேரோட அழைக்கிறோம் இல்லையா? விஷத்தை அறிந்த பின் உமையவளுடன் சிவபெருமான் கைலாயம் புறப்பட்டார். வழியில் அவருக்கு களைப்பு ஏற்படுதான். அதனால் அவர் ஒரு இடத்துல ஓய்வெடுக்க பார்வதி தேவியோட மடியில தலை வைத்து களைப்பு நீங்க சயனிக்கிறாரு. அந்த இடம்தான் இந்த சுருட்டப்பள்ளி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆலயத்துல பார்வதி தேவி சர்வமங்களா அப்படிங்கிற திருநாமத்துடன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. தல வரலாறு. பிரதோஷ பூஜை தோன்றுவதற்கு மூல காரணமாக இருந்ததே இந்த தலம்தான். முதல்ல முதல்ல பிரதோஷ வழிபாடு இங்கு தான் தோன்றியதுன்னு சொல்லப்படுது. எங்குமே காண முடியாத கோலத்துல சிவன் பள்ளி கொண்ட நிலை. இங்கு அனைத்து தெய்வங்களும் தம்பதி சமேதராக அருள்பாலிப்பதுன்னு தனி சிறப்பு. சயனித்த கோலத்துல சிவபெருமான் பள்ளி கொண்ட ஈஸ்வரராக காட்சியளிப்பது உலகத்திலேயே இந்த ஒரு கோயிலில் தாங்க இருக்கும். 2.5 உயர பீடத்துல 16 அடி நீளத்துக்கு படுத்த வண்ணம் ஈஸ்வரர் காட்சி அளிக்கிறாரு. ஈசனின் தலைமாட்டில் அன்னை சர்வ மங்களாம்பிகை புன்னகை புத்தபடி விட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருப்பாங்க. அந்த சிவன் பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மைசில் இருக்கும். நான் வந்து ஒரு 2-3 தடவை போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. ரொம்பவே அழகாக இருப்பாங்க அந்த சிவன் பார்க்குறதுக்கு. வழக்கமாக விபூதி பிரசாதம் தான் இந்த கோயிலில் கிடைக்காது. மாறா பெருமாளோட சன்னதி போல் தீர்த்த பிரசாதமும் தலையில் சடாரி வச்சு ஆசீர்வாதமும் பண்ணுவாங்க. 2000 ஆண்டுகள் பழமையான இந்த தலம் இந்த ஆந்திர மாநிலத்தில் இருக்க சித்தூர் மாவட்டம் தான் இந்த கோயில் வரும். இந்த கோயிலில் பள்ளிக்கொண்டீஸ்வரர் தனி சன்னதியில தான் காட்சி தராரு. இந்த ஆலயத்தில் தான் முதன் முதல்ல பிரதோஷ வழிபாடு நடத்தப்பட்டதா, அதன் பிறகே மற்ற சிவ ஆலயங்களில் பிரதோஷ வழிபாடு தொடங்கியதா ஒரு நம்பிக்கை இருக்குது. பள்ளிக்கொண்டீஸ்வரர் சுற்றி பிருகு முனிவர், பிரம்மா, மகாவிஷ்ணு, மார்க்கண்டேயர், நாரதர், சந்திரன், குபேரன், சூரியன், அகத்தியர், கௌதமர், தும்புரர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், வால்மீகி, விநாயகர், வள்ளி தெய்வானையோடு முருகன் ஆகியோரும் அருட்காட்சி புரிகிறாங்க. 3 நிலை கொண்ட ராஜகோபுரத்தின் எதிரே சுமார் 5 அடி உயர பீடத்தில் 5 அடி உயர நந்தீஸ்வரர் இருக்கார். இந்த கோயிலில் துவாரபாலகர்கள் கிடையாது. அதுக்கு பதிலாக சங்கநிதி வசுந்தராவுடன் பத்மநிதி வசுமதியுடன் காட்சி தருகிறாங்க. உள்ளே போனால் நின்ற கோலத்தில் அன்னை மரகதாம்பிகை சிம்மவாகினியாக காட்சி தராங்க. கருவறைக்கு வெளியே அர்த்த மண்டபத்தில் வலது பக்கத்தில் கற்பக விருட்சம், இடது பக்கத்தில் காமதேனு பசு இருக்குது. மரகதாம்பிகை சந்நிதி முன்பாக சாலக்கிரம கணபதியும் வள்ளி தெய்வானுடைய சுப்பிரமணியரும், இடதுபுறம் அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகிய நாயன்மார்களின் திருவுருவச் சிலையும் வால்மீகி மகரிஷியின் சிலையும் இருக்குது. அதுக்கு அடுத்து ஏகபாத திரிமூர்த்தி காட்சி அளிப்பது அரிய ஒன்றாகும். தான் ஒருவராய் படைத்தல், காத்தல், தொழில் புரிவராய் பிரம்மா விஷ்ணு தன்னிடத்தே கொண்ட சிவ வடிவமா ஏகபாத திருமூர்த்தி இருப்பார். பிரம்மா 4 முகங்களுடனும் அன்ன வாகனத்துடன் சிவன் நந்தியுடனும் விஷ்ணு கருடாழ்வாருடனும் ஒரே கல்ல மிக அழகான சிற்ப காட்சி இருக்கு. வரசக்தி விநாயகர் தனி சன்னதியில காட்சி தராரு. தேவர்களுக்கு ஏற்பட்ட வெப்ப நோயை தணிப்பதற்காக சிவன் தனது கையில் அக்னியுடன் 3 தலை, 3 கால்கள், 3 கைகளுடன் எடுத்த அவதாரமே ஜரகாமூர்த்தி. இந்த சிலை ஒரே கல்ல செதுக்கப்பட்டிருக்கு. மரகதாம்பிகை சன்னதி அருகில ராஜராஜேஸ்வரி, மகாலட்சுமி, சரஸ்வதி, அன்னபூரணி ஆகிய தேவிகளுடைய சிலையும் இருக்கு. கையில் கிளியுடன் அழகிய வடிவில் ஞானதுர்கை காட்சி தராங்க. வடக்கு பிரகாரத்தில் சுப்பிரமணியர் தன்னுடைய இரு தேவியர்களோடும் தென் திசை நோக்கி நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். ராஜயோகத்தை தரும் ராஜ மாதாங்கி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதுக்கு கீழே ஒரு சுரங்கப்பாதையும் இருக்கு. அதிகார நந்தி பிரம்மாவுக்கு கீழே தனி சன்னதியில சண்டிகேஸ்வரரை தரிசிக்கலாம். சப்த கன்னிமார்கள் 7 பேரும் தங்களுடைய வாகனங்களுடன் காட்சி தராங்க. இங்கு பிரதோஷமூர்த்தி வண்ணப்படமாக தனி சந்நிதியில இருக்காரு. இந்த தனி சன்னதி வெளிப்புறத்துல வேணுகோபால சுவாமி தனது கரங்கள்ல புல்லாங்குழலோடு காட்சி தராரு. மற்றொரு பக்கம் வேறெங்கும் காண முடியாத வகையில நந்தீஸ்வரர் கை கூப்பிய நிலையில அதிகார நந்தியா அருள் பாலிக்கிறாரு. கிழக்கு பக்கத்துல ஒரு சன்னதியில சீதாதேவி, ராமர், லக்ஷ்மணனோட அருள் புரிகிறாங்க. அவங்களுக்கு அருகில பரதன், சத்ருகன், ஆஞ்சநேயரும் இருக்காங்க. இதை கடந்து போனீங்கன்னா ராமலிங்கேஸ்வரர் பர்வதவர்த்தியுடன் தனிச்சன்னதியிலையும் அருகில வால்மீகியும் இருக்காரு. பல கோயில்களில் பலவிதமான தட்சிணாமூர்த்தியை தரிசிக்கலாங்க. ஆனால் இங்கே தட்சிணாமூர்த்தி தன்னுடைய மனைவியுடன் காட்சி தராரு. இது வேற எந்த கோயிலும் காண கிடைக்காத அற்புதம். இந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கினா ஞானம், கல்வி, குழந்தை பேரு, திருமண பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் கைகூடும்னு நம்பிக்கை. ஓகே, இதோட இன்னைக்கு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங் Riya Talks. Bye bye.